சிலர் வந்து பார்த்தீங்கன்னா 30 வயசுக்கு அப்புறம் ஜாதகம் ஜோசியம்லாம் பார்க்க வேண்டாம், வர்ற வரனா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. 29 வயசு வரைக்கும் பொருத்தம் பார்த்தாங்க, 30க்கு அப்புறம் ஏன் பார்க்க மாட்றாங்க?
அதாவது திருமண வயது அப்படிங்கிறது வந்து 21, 24, 27, 30 அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் இருந்துகிட்டு இருக்குது. இந்த 21 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் வரன் பார்த்து பொருத்தம் பார்த்து அதில் வரன் வந்து பொருத்தம் இல்லாமல் இருக்கும் பொழுது அவங்களுக்கு இயற்கையாகவே ஒரு வருத்தம் ஏற்பட்டுரும். திருமண பொருத்தம் பொருத்தம்னு பொருத்தம் பார்த்து பார்த்து தேவையில்லாத வருத்தம் ஏற்படக்கூடிய இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருக்கக்கூடிய ஈடுபாடு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கி சாஸ்திர சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிற சிறப்புகளுக்கு மேலே.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சிலர் வந்து பார்த்தீங்கன்னா 30 வயசுக்கு அப்புறம் ஜாதகம் ஜோசியம்லாம் பார்க்க வேண்டாம், வர்ற வரனா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. 29 வயசு வரைக்கும் பொருத்தம் பார்த்தாங்க, 30க்கு அப்புறம் ஏன் பார்க்க மாட்றாங்க?
அதாவது திருமண வயது அப்படிங்கிறது வந்து 21, 24, 27, 30 அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் இருந்துகிட்டு இருக்குது. இந்த 21 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் வரன் பார்த்து பொருத்தம் பார்த்து அதில் வரன் வந்து பொருத்தம் இல்லாமல் இருக்கும் பொழுது அவங்களுக்கு இயற்கையாகவே ஒரு வருத்தம் ஏற்பட்டுரும். திருமண பொருத்தம் பொருத்தம்னு பொருத்தம் பார்த்து பார்த்து தேவையில்லாத வருத்தம் ஏற்படக்கூடிய இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருக்கக்கூடிய ஈடுபாடு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கி சாஸ்திர சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிற சிறப்புகளுக்கு மேலே வெறுப்புகள் வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிறது யதார்த்தம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம பொருத்தம் பார்த்து பொருத்தம் இல்லைன்னு ஒரு வரனை ஒதுக்கிறத விட பொருத்தம் இருக்குதே இல்லையோ அவங்களுக்கு திருமணம் பண்ணிடலாங்கிற எண்ணத்துக்கு இவங்களே வரக்கூடிய சூழல். பொருத்தம் பார்த்து ஜோசியர் ஏதாவது ஒரு குறை இருக்குது அல்லது இந்த ஜாதகத்துக்கு பொருத்தம் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுறதுங்கிற ஒரு பயம் இவங்களுக்கு வந்துடுது. அதனால் பொருத்தம் இருக்குதோ இல்லையோ பக்கத்து வீட்டில் வருத்தம் வராமல் இருக்கிறதுக்காக, சொந்த பந்தங்களில் நம்மளை வருத்தமாக கேள்வி கேட்காமல் இருக்கிறதுக்காக பொருத்தம் இல்லாத வகையில் கூட தன்னுடைய பிள்ளைக்கு திருமணம் செய்யலாங்கிற எண்ணத்துக்கு பெற்றவங்க வந்துடுறாங்க அப்படிங்கிறத ஒன்று. அதே மாதிரி 30 வயசுக்கு மேலே போகும் பொழுது இயற்கையாகவே வாழ்க்கையில் ஒரு பொறுப்பு வந்துடும் அல்லது விரக்தி வந்துடும். காலா காலத்தில் திருமணம் பண்ணும் பொழுது எல்லா விஷயத்திலும் ஜெயிச்ச மாதிரி இருந்துகிட்டு இருக்கும். காலம் கடந்து திருமணம் ஆகாம இருந்தது அப்படின்னா உலகத்தில் எல்லா விஷயங்கள்லையும் தோற்று போன மாதிரி இருந்துகிட்டு இருக்கும். அப்படி தோற்று போன மாதிரி எண்ணம் உள்ளவங்க கொஞ்சம் சோர்ந்து போய் இருப்பாங்க இல்லையா? அப்படி உள்ளவங்க ஏதோ ஒன்று, அதாவது கருப்போ சிவப்போ ஒல்லியோ குண்டோ ஏதோ ஒரு பொண்ணை திருமணம் பண்ணால் போதும் அல்லது ஏதோ ஒரு பையனை திருமணம் பண்ணால் போதும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு மாறிடுறாங்க.
அப்படி பண்ணக்கூடிய அந்த திருமண வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கலாங்கிற ஒரு சகிப்புத்தன்மை இயற்கையாகவே இந்த இளைஞர் இளைஞர்களுக்கு வந்துடுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அப்படி இருக்கிறதுனால இந்த 30 வயசுக்கு மேலே ஏன் பொருத்தம் பார்க்கணும், ஏன் ஜாதகம் பார்க்கணும், ஏன் சாஸ்திரத்தை நம்பணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அந்த விரக்தி ஏற்பட்டுருது. சுவாமி மேலே கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப சாமி கும்பிட்டு எதுவுமே நடக்கலை அப்படின்னா இந்த சாமியே இல்லை, இந்த சாமிக்கு கண்ணு தெரியல அப்படின்னு சாமியை வந்து திட்டுறது ஒன்று. இன்னும் சில பேர் வந்து சாமியே மாற்றிக்கிறது. ஒரு நேரத்தில் இந்த சாமியை கும்பிட்றது, இன்னொரு நேரத்தில் அந்த சாமியை கும்பிட்றது, இன்னொரு வருஷம் அந்த சாமியை கும்பிட்றது, கடைசி காலத்தில் எல்லா சாமியும் விட்டு போட்டு மதமே மாறிடுறது. இந்த மாதிரியான ஒரு மன பிரமை நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் சாஸ்திரம் பார்க்குறீங்க பார்க்கல, சாஸ்திரத்தை நம்புறீங்க நம்பலை அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. உங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து வறட்சியான வாழ்க்கையில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய புரட்சி இந்த சாஸ்திரம் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை.
நாள் முழுவதும் நன்மை தரும் நவதேவதா பூஜை.
நல்ல வாய்ப்புகளை வாரி வழங்கும் நட்சத்திரா பூஜை.
வியாபார வெற்றி தரும் தனதானிய பூஜை.
வீடு வாகன யோகம் தரும் விருட்ச பூஜை.
பணவரவை அதிகரிக்கும் தனதேவத பூஜை.
தனவரவை தேடி தரும் தர்ம தேவதா பூஜை.
விதியை விட வலிமையான திதி பூஜை.
குபேர சம்பத்து தரும் குலதெய்வத பூஜை.
ஐஸ்வர்ய யோகம் தரும் அக்ஷய பூஜை.
அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அஷ்டலக்ஷ்மி பூஜை.
ஆபரண சேர்க்கை தரும் ஸ்வர்ண பூஜை.
பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் பிதுர் பூஜை.
ராகு கேது தோஷம் நீங்கும் காளி பூஜை.
பூர்வ ஜென்ம பாவம் போக்கும் புஷ்ப பூஜை.
புத்திர தோஷம் நீக்கும் சத்ரு பூஜை.
செவ்வாய் தோஷம் போக்கும் அங்காரக பூஜை.
நாக தோஷம் போக்கும் சர்ப பூஜை.
ஏறுமுகம் காண ஆறுமுகம் பூஜை.
கஷ்டங்களை போக்கும் அஷ்டமி பூஜை.
நல்லாசி பெருகும் நவமி பூஜை.
ஆன்றோர் ஆசி தரும் அமாவாசை பூஜை.
பாவங்களை போக்கும் பௌர்ணமி பூஜை.
பிணிகளை வெல்லும் பிரதமை பூஜை.
சலனம் போக்கும் சந்திராஷ்டம பூஜை.
பிரச்சனை தீர்க்கும் அர்ச்சனை பூஜை.
பீடைகள் அகற்றும் பிரதோஷ பூஜை.
சங்கடம் தீர்க்கும் சதுர்த்தி பூஜை.
சகோதர பகை நீக்கும் சப்தமி பூஜை.
ஏற்றம் தரும் ஏகாதசி பூஜை.
சத்ருகள் சாபம் நீக்கும் மித்ரு பூஜை.
கர்ம வினைகள் போக்கும் காலதேவ பூஜை.
கல்வியில் மேன்மை தரும் கலைமகள் பூஜை.
துன்பங்கள் போக்கும் துவிதியை பூஜை.
வம்பு வழக்குகள் தீர்க்கும் வாமன பூஜை.
பஞ்சபூத பாக்கியம் தரும் பஞ்சமி பூஜை.
16 செல்வம் தரும் பண தேவதா பூஜை.
மனப்பித்து நீக்கும் மாந்திரிக பூஜை.
தந்திரத்தில் வெற்றி தரும் தாந்திரீக பூஜை.
தரணியில் வெற்றி தரும் தஜமகா பூஜை.
வீர வீரியம் தரும் கஜமகா பூஜை.
குதர்க்கங்களை வெல்லும் குருதி பூஜை.
அச்சத்தை வெல்லும் உச்சிக்கால பூஜை.
பிறப்பிற்கு சிறப்பு சேர்க்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை.
சிக்கல்களை தீர்த்து வைக்கும் சித்தி புத்தி பூஜை.
அண்டத்தில் காத்தருளும் ஆருத்ரா பூஜை.
அவமானம் விலகி வெகுமானம் கிடைக்க ஆதித்ய பூஜை.
அனைத்து வகையிலும் வெற்றிகள் கிடைக்க அதியோக பூஜை. நன்றி சார். ஸோ அழகாக வந்து 30 வயதுக்கு அப்புறம் திருமணம் எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு ரொம்ப அழகாக பதில் சொன்னீங்க. இது தொடர்பாகவே எனக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கு.
ரீசெண்டாக நம்மளோட கமெண்ட்ல ஒருத்தவங்க கமெண்ட் போட்டதை பார்த்தேன். 39 வயதில் வந்து ஒருத்தவங்க வந்து குலதெய்வ விருட்சம் வீட்டில் வாங்கி வச்சு அவங்க வீட்டில் 2 மாசத்துல திருமணம் நடந்துருச்சு அப்படின்னு கேள்விப்பட்டோம். அதை பற்றி சொல்லுங்க.
அதாவது 39 வயசில் அந்த சகோதரிக்கு திருமணம் நடந்தது அப்படிங்கிறத விட அந்த சகோதரிக்கு 27 வயசுலேயே கங்கண யோகம் வந்திருந்தது. முதல் கங்கண யோகம். இரண்டாவது கங்கண யோகம் அப்படிங்கிறது வந்து 36 வயசில் வந்திருந்தது. அந்த 36 வயசு கங்கண யோகத்தில் தாராளமாக திருமணம் பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த 27 வயசில் 36 வயசில் கங்கண யோகம் வரும்பொழுது அவருக்கு வந்து திருமண சம்பந்தப்பட்ட வரன் நிறைய வந்தது. ஆனால் எந்த வரனும் முடிவாகலை அப்படிங்கிறது உண்மை. என்ன சொல்கிறோம் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் கங்கண யோகம் இருக்கும் பொழுது, கல்யாண யோகம் இருக்கும் பொழுது வரன் வரும் அல்லது பெண் சம்பந்தம் வரும். ஆனால் ஜாதகத்தில் வேறு ஏதாவது தோஷம் வந்தது அப்படின்னா அந்த கங்கண யோகம் இருக்கும் பொழுது வரக்கூடிய அந்த வரன் சம்பந்தப்பட்ட வகையில் வரன் வருமே தவிர்த்து முடிவு கிடைக்காது. ஆனால் இந்த குலதெய்வ விருட்சம், உங்களுடைய குலதெய்வ அனுகிரகம் முழுவதுமாக நிரம்பிய இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுடைய வீட்டில் இருக்கும் பொழுது அந்த சகோதரிக்கு 39 வயசு முடிய போகும் பொழுது கடைசி கங்கண யோகம் வந்தது இல்லையா, அந்த கங்கண யோகத்தில் இதுக்கு முன்னாடி வந்த கங்கண யோகத்தில் வந்த மாதிரியே வரன் வந்தது. ஆனால் முன்னாடி வந்து வரன் உறுதியாக இருக்கும் பொழுது இதற்கு முன்னாடி எந்த வரன் வந்ததோ அந்த வரனில் ஒரு வரன் வந்து உறுதியாகி இந்த கங்கண யோகத்தில் குலதெய்வ விருட்சம் இருக்கிறதுனால அந்த குலதெய்வ விருட்சத்தினுடைய அனுகிரகத்தால் ஆசியால் அந்த சகோதரிக்கு திருமணம் அப்படிங்கிறது உறுதியாச்சு அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். இது என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறத விட உங்களுடைய குலதெய்வத்தினுடைய முழு அம்சம் அந்த விருட்சத்தில் இருக்கிறதுனால உங்கள் குடும்பத்தில் வந்து சந்தோஷமான அந்த சகோதரிக்கு கல்யாணம் நடந்தது சந்தோஷம் அப்படிங்கிறத விட அந்த மொத்த குடும்பத்துக்கே ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா. அதாவது ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு ஒரு நல்லது நடக்கலை அப்படின்னா மொத்த குடும்பத்துக்குமே வந்து ஒரு பாதிப்பு இருக்கும், மனச்சோர்வு இருக்கும். இந்த சகோதரிக்கு 39 வயசில் திருமணம் உறுதியானதுக்கப்புறம், திருமணம் நடந்ததுக்கப்புறம் இந்த 39 வருஷமாக எவ்வளவு கஷ்டப்பட்டாங்களோ எவ்வளவு கவலைப்பட்டாங்களோ அதை விட 3 மடங்கு சந்தோஷப்பட்டாங்க அப்படிங்கிறது சந்தோஷம். அதை விட 300 மடங்கு நான் சந்தோஷப்பட்டேன் அப்படிங்கிறது மகிழ்ச்சியான விஷயம்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கிடைச்சிருக்கு. கண்டிப்பா நிகழ்ச்சி பார்க்குற பல பேருக்கு குலதெய்வ விருட்சத்தால என்ன நன்மைகள் நடக்குங்கிறது தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேயர்களே, கண்டிப்பா இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். நம்மளோட Rajayogam நேயர்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம நிகழ்ச்சியில எப்பவுமே வந்து இந்த மாதிரி ராசி பலன்கள் சொல்வோம், ராகு கேது பயிற்சி, ஆன்மீக தகவல், ஆன்மீக குறிப்புகள்னு எல்லா தகவல்களும் இன்ஸ்டண்ட்டாக வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு அதெல்லாம் இன்ஸ்டண்ட்டாக தெரியணும்னா நீங்கள் Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.